பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை.
ஒரு நாள் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணேன், உடம்புக்கு ரொம்ப முடியலன்னு. உலகத்திலேயே நம்பர் ஒன்று அடிமுட்டால் அனுப்பி வச்சாங்க. ஒரு ஹார்ட் பேஷண்ட் எப்படி பார்த்துக்கணும்னு பேசிக் நாலேஜ் கூட இல்லாத ஒருத்தன். இந்த காலத்து பசங்களுக்கு ஒன்றுமே தெரியலைங்க. ஆனால் என்னமோ தெரியல, இவனை பார்த்தா என் பையன் ஞாபகம் வருது.
தாத்தா கிளவிய பார்த்தா இந்த பொண்ணை பார்க்க வேணாம், இந்த பொண்ணை பார்த்தா கிளவிய பார்க்க வேணாம், அச்சு அசலு கிளவி மாதிரியே இருப்பா தாத்தா.
குஞ்சுனா கிளவி மாதிரிதான் இருக்கா. ஏயா வேப்ப குஞ்சு போய் யாராவது காசு கொடுத்து வாங்குவாங்களா?
நீ பல்லு விளக்க மரம் ஏறி ஒடிச்சியே வேப்பங்குச்சி, அதுக்கு விலை எவ்வளவு தெரியுமா? ஐயாயிரம் ரூபா.
நீ மட்டும் செத்து போக கூடாது இல்லப்பா.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய்.
மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்ததில்லை என்று.
நாலாத்தான் முடிச்சிருக்கேன். இந்தா இங்க காங்கிறதெல்லாம் ஒத்தையாளா நின்று ஒத்த ஒத்த பைசாவா நான் சேர்த்தது.
ஏன்பா முடிய சுருட்டி சுருட்டி விட்டுக்கிடுதீங்க?
நான் இதை சுருட்டி விட ஆரம்பிச்சு முப்பது வருஷம் ஆயிட்டு. இது சிவாஜி ஸ்டைலு.
என்ன பெரிய காதல் மன்னன் நினைப்பா?
யூத் இல்ல யூத்து.
எனக்கு முப்பத்தாறு வயசு ஆகுது. ஆனா அது ஒண்ணு என் குத்தம் இல்ல.
தேர்ட்டி ஃபைவ் பிளஸ்னா எங்களுக்கு ஆன்டி தாமா.
உனக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கு.
How old are you?
Just thirty-six.
ரெஜினாவாகிய நீ ஜானை திருமணம் செய்ய சம்மதமா?
சம்மதம்.
காதல் என்னுள்ளே வந்த நேரம் அறியாமல் நாட்கள் இப்படி ஓடுதே வாழ்வில்.
போட்டோ தான் முத முத உன் வீட்டுல இருந்து எனக்கு அனுப்பி வச்சாங்க. இதை பார்த்துட்டு தான் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
இதெல்லாம் நீங்களேவா போய் வாங்குனீங்க?
ம், நான் தான். வா.
ஹை.
இந்த பெட்ரூம் நமக்குன்னு ஸ்பெஷலா பண்ணது. வெளியே என்ன நடந்தாலும் உள்ள கேட்காது, உள்ள என்ன நடந்தாலும் வெளியே கேட்காது. பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
எத?
இத.
உன் ஃப்ரெண்ட் வாசு எனக்கு பார்த்தாலே பிடிக்கல.
அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ண முடியுமா முடியாதா?
அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ண முடியுமா முடியாதா?
மச்சான், இது உனக்கு எனக்கு இருக்கிற பிரச்சனை இல்ல, தமிழ்நாட்டுல ஃப்ரெண்ட்ஸா இருக்கிற ஒவ்வொரு பசங்களோட பிரச்சனை. இதுக்கு நாம தான் ஒரு முடிவு கட்டணும்.
தாத்தா தண்ணிக்குள்ள தவள ரெண்டும் பொந்துக்குள்ள ஜூ ஜூ மாரி.
ஏமா late?
This is the buttocks.
கைய காட்டு. போ. ஏன்டா late?
This is the buttocks.
டேய், என்னடா திருவிழாவுல மேல அடிக்கிற சத்தம் கேக்குது?
ஆகா, கண்டுபிடிச்சிட்டாரோ?
Something wrong. கலட்றா.
சார் வேணாம் சார், கலருங்கெல்லாம் இருக்குதுங்க.
கலருங்க இருக்குதா? கலட்ரி.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஹரி
காலேஜ் படிக்கிறேன், பிஏஎஸ்டி.
அட்டெம்ப்ட் எழுதலையா?
மார்ச்ல கிளியர் பண்ணிடுவேன்ல. இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. அதுவும் தான் லவ் பண்றேன்னு ஒரு வார்த்தை சொல்ல.
இன்டர்வியூல வந்து பாருங்க, நாலு வார்த்தை சேர்ந்தா மாதிரி இங்கிலீஷ் பேச எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு. வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கலன்னா எப்படி கிடைக்கும்?
I am waiting.